வாழும்போதே ராஜாவா வாழ முடியுமா? கண்டிப்பா வாழ முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அருமையான வீடு இருந்தா நீங்க கண்டிப்பா ராஜாவா மாற முடியும். ஒரு அருமையான வீடு. சாதாரணமா இது யாரும் கட்ட முடியாது, ஒரு பட்ஜெட் தாண்டி கட்ட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு லக்ஸரிஸா வாழணும், லக்ஸரிஸா இருக்கணும் அப்படின்னு கேட்டவங்க தான் இந்த மாதிரி வீடுகள் கட்ட முடியும். இந்த வீட்டோட மொத்த அளவு, இந்த இடத்தோட அளவு மொத்தம் ஆறு புள்ளி நாலு ரெண்டு சென்ட். ஃப்ரண்டேஜ் நமக்கு நாற்பது அடி, நீளம் நமக்கு எழுபது அடி. ஆறு புள்ளி நாலு ரெண்டு சென்ட்ல ஒரு அரண்மனை மாதிரி கட்டினதான் இந்த வீடு. இந்த வீடு ஒரு சவுத் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. சவுத் ஃபேசிங்கா இருக்க போய் தான் இந்த வீட்டுக்கு ஒரு மாதிரி அருமையான எலிவேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஜியோகிராபிக்கல் லொகேஷன் படி இதுல நம்ம வந்து நார்த் ஃபேசிங்கோ இல்லாட்டி ஈஸ்ட் ஃபேசிங்கோ கட்டணும் அப்படின்னா ஒரு அருமையான முன்னாடி உள்ள அந்த ஃப்ரண்டேஜ் லுக்கு கிடைக்காது. ஸோ முன்னாடி நமக்கு ஒரு நேஷனல் நேஷனல் ஹைவேஸ் வருது. பக்கத்துல ஒரு பெரிய கல்யாண மண்டபம், கோவில்பட்டியிலே ஒரு பெரிய கல்யாண மண்டபம் இப்ப பக்கத்துல கட்டிக்கிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய லுக்குல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதோட ரோடு வித்து வந்து நாற்பது அடி ரோடு வித்து. நார்மலா வந்து ஒரு இருபதுக்கு மூணு அடி இருபது அடி ரோடு இருக்கும். ஆனா இந்த வீட்டு முன்னாடி டோட்டலா ஒரு நாற்பது அடி ரோடு. கோவில்பட்டியில இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தா வெறும் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்ல, புது பஸ் ஸ்டாண்ட் ஐநூறு மீட்டர்ல, ஹைவேல இருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டுக்கு முன்னாடியே நேரா முனிசிபல் பார்க், த்ரோட்டா அந்த நிலம் ஃபுல்லா த்ரோட்டா பார்க் இருக்கு. நல்ல நல்ல அருமையான மரங்கள், வாழை, அதை மாதிரி நல்ல ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸோட போட்டு இந்த இடம் வீட்டுக்கு முன்னாடியே ஒரு தோட்டம் மாதிரி இருக்கணும்னு பிளான் பண்ணி அமைச்ச வீடு. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரளா டைப்ல ஒரு ஸ்ட்ரைட் ஸ்லாப் இல்லாமல் லைட்டாக ஸ்லாண்டிங் ஸ்லாப், ஒயிட்டு அப்புறம் கிரே காம்பினேஷன்ல மொத்தம் மூணு பிரைமரி, ரெண்டே ரெண்டு பிரைமரி கலர்ல ரொம்ப பக்காவா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு முன்னாடியே எந்த விடமும் முன்னாடி ரேம்ப் சாதாரணமாக போடுவாங்க. ஆனால் அந்த ரேம்ப் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பது அடிக்குமே வந்து ஃபேப் பிளாக் மாதிரி இன்டர்லாக்கிங் கல் போட்டு பக்காவாக இதில் காங்கிரீட் போட்டு, சாதாரண விஷயம் இந்த விஷயத்துல கூட பெல்ட் கட்டி, ஏன்னா எந்த எந்த தளத்துலையும் வந்து தலை இறங்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து சொந்தத்துக்கு கட்டின வீடு இது. இந்த காம்பவுண்ட் வால் சுத்தி வீட்டை சுத்தி காம்பவுண்ட் வால் இருக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக. இந்த காம்பவுண்ட் வால் வந்து ஒயிட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி டெக்ஸ்சர் டைல்ஸ் வந்து யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதுலயுமே அது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோர் வே லைட். இந்த வீடு ஃபுல்லாமே வந்து டூ வே லைட்லையும் ஃபோர் வே லைட்லையும் ஒரு வார்ம் ஒயிட்ல சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம கார்டனிங் பர்பஸுக்காக, இந்த கார்டன் ஏரியாவில நம்ம வந்து கார்டனிங் பர்பஸ்க்காக இந்த இடத்த பக்காவா சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி உள்ள கார் நிப்பர் மேலே ஏறுறதுக்கு ஒரு ஹெவியான மெட்டல் கேட்டு. நார்மலாக என்ன போடுவாங்கன்னா சும்மா வந்து வெயிட்லெஸ்ஸாக போடுவாங்க. ஆனால் இந்த வீடு நல்ல ஹெவியான கேட்ல அமைஞ்சிருக்கு. பிளாக் கலர்ல லைட் ஐவரி கலந்த உட்டன் கிளாடிங்லையும் எம்எஸ் கேட்லையும் லைட்டாக சிஎன்சி கட்டிங் டிசைன் வச்சு ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதோட மெயின் டோரு. இப்போ உள்ள வீட்டுக்குள்ள வரோம் அப்படின்னா ஒரு பெரிய ஸ்பேசியஸான பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்க பாருங்க முன்னாடி எந்த அளவுக்கு வீட்டுக்கு முன்னாடி காலி இடம் இருக்கு. இதை நம்ம கார்டன் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எனக்கு ஒரு ரெண்டு கார் இருக்கு, மூணு கார் இருக்கு, நீங்க அழகா வந்து இதை அக்காமடேட் பண்ணிக்கலாம்.
இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஸ், பெரிய ஸ்பேஸ் இருக்கு. இதுல ஒரு பெரிய வாட்டர் சம்ப் இருக்கு நமக்கு. அதே மாதிரி இதுல வந்து பெர்குலா டைப்பு கார் நிப்பாட்டுற மாதிரி சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுல இந்த மூலையில நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து சவுத் ஃபேசிங் பிளாட்டு. இந்த இடத்துல வீட்டோட உச்ச பகுதியில வீட்டோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. அதாவது வீடை ஒரு ஒன்பது பாகமா பிரிச்சோம் அப்படின்னா அதுல புதன் வியாழன், அதாவது ஃபர்ஸ்ட் உள்ளது ஒன்னு ஒரு மூணு ஒன்பது பாட்டா பிரிப்பாங்க. நாலாவது அஞ்சாவது பாட்டு ஆறாவது பாட்டு வரைக்கும் உச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த உச்ச பகுதியில தான் வீட்டோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து south east corner, south west corner. இந்த சவுத் வெஸ்ட்ல வாஸ்துப்படி உங்களுக்கு கன்னி மூலை மெயின் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட்ல உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் இருக்கு. அப்புறம் கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த அக்னி மூலையில இபி கனெக்ஷன் எல்லாமே இந்த சைடு வந்தது. இன்னும் இந்த வீட்டுக்கு ரொம்ப சிறப்பான அம்சமா இருக்கு. இப்ப வீட்டுக்கு உள்ள என்டர் ஆக போறோம். இதே மாதிரி ஃப்ளோரிங்கும் வந்து இன்டர்லாக்கிங் கலர்ல பக்காவா டிசைன் பண்ணி அமைஞ்சிருக்கு. இதோட இந்த வீட்டோட இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க எப்படி ரூஃபுக்கு கம்பி கட்டி காங்கிரீட் போடுவோமோ அதே மாதிரி அந்த வீடு ஃபுல்லாமே வந்து ஆர்சிசி ராடு போட்டு காம் காங்கிரீட் போட்டு ஃபுல்லாமே இதுல வந்து காங்கிரீட் போட்டிருக்கு. ஏன்னா எந்த காலத்துல இந்த இடத்துல வந்து மண் தரை இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கான்சியஸா பண்ண வீடு. இதுல பாத்தீங்கன்னா த்ரீ not four குவாலிட்டியில எஸ்எஸ் ஹேண்ட்ரைல். நார்மலா ஏறனா இந்த அளவுக்கு தெரியல, ஆனா இதுலயுமே இவ்வளவு விஷயங்கள் இதை பண்ணி இதோட எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ள என்டர் ஆகும்போது நமக்கு முன்னாடி ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா மாதிரி இருக்கு. இந்த படி வந்து நமக்கு வந்து லாப நட்டங்கனப்படி அஞ்சு படியில இது உள்ள போகுது. ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட்டிங் கிரானைட்டு இது வந்து நல்ல சூப்பரா இருக்கு. பாத்தீங்களா எந்த அளவுக்கு ஃப்ரிக்ஷன் இருக்குன்னா சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கிளாஸிங் இருக்கு, கால் வழுக்காத மாதிரி ஃப்ரிக்ஷன் இருக்கு. அதுலயுமே ரெண்டு குரூ கட் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இது ப்ளூ அண்ட் கிரே காம்பினேஷன்ல இதோட கிரானைட் வந்து டபுள் நோசிங் பண்ணி சூப்பரா அமைஞ்சிருக்கு. நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால எஸ்எஸ் த்ரீ not ஃபோர்ல கிரேட்ல பண்ண ஒரு ஹெவியான சேஃப்டி டோர் இருக்கு. இதுலயுமே வந்து நமக்கு அலுமினியம்ல வந்து ரொம்ப சூப்பரா வந்து பக்காவா அமைஞ்சிருக்கு. இதுலயுமே வந்து லைட்டிங் வந்து ஒரு ஹேங்கிங் லைட்டு மாதிரி இந்த இடத்துல கொடுத்தது இன்னும் சூப்பரா அமைஞ்சிருக்கு. இப்போ உள்ள நுழைய போறோம். இதோ வீட்டோட மெயின் டோர் ஒரு மினிமாலிஸ்ட் ஸ்டைல்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த டோர் ஃபுல்லாமே வந்து நிலையும் டோர் எல்லாமே வந்து வேங்கை உட்டுல, ஹெவியான வேங்கை உட்டுல அமைஞ்சிருக்கு. கிரெயின்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கிளாசி ஃபினிஷ்ல சூப்பர் இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா வந்து ஃபுல் ஃபர்னிஷ்டு ஒரு கேட்டகரியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நார்மலா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா கபோர்டு ஒர்க் போட்டிருப்பாங்க. ஆனா இந்த வீடு அப்படி கிடையாது. நீங்க யூஸ் பண்ண பிளாங்கெட்ல இருந்து கீழே போற நமக்கு வந்து மேட்ல இருந்து டீ பாய், பெட்டு, ஏசி, அப்புறம் உங்களுக்கு வாட்டர் ஃபில்டர் யூனிட் அப்படின்னு எல்லாமே ஃபுல்லி ஃபர்னிஷ்டா தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட வீட்டோட ஹால் பாத்தீங்க அப்படின்னா பதினாறு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல இந்த வீட்டோட ஹால் அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு ரூஃப்ல பாத்தீங்கன்னா ஒயிட் காம்பினேஷன்ல அதுலேயே நம்ம உட்டன்ல வந்து நல்ல ஒரு கிளியர் ஃபினிஷிங் கொடுத்து சுத்தி வந்து நமக்கு வந்து நமக்கு ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து ஃபால் சீலிங் கொடுத்ததுனால பார்க்கறதுக்கு எலகண்டா இதோட லுக் அமைஞ்சிருக்கு. அதுலேயே நமக்கு ரெண்டு ஹேங்கிங் லைட், லேட்டஸ்ட் ஆர்கிடெக்சரல் டிசைனா ரெண்டு ஹேங்கிங் லைட் இருக்கு. ஒரு லேட்டஸ்ட் மாடல்ல ஃபேன் இருக்கு. அதுக்கப்புறம் இதோட ஃப்ளோரிங் வந்து மேட் ஃபினிஷ்ல நல்ல ஒரு ஐவரி கலர் காம்பினேஷன்ல ரொம்ப கிளாசி ஃபினிஷ்ல இந்த வீடோட ஃப்ளோரிங் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பெயிண்டிங்குமே ரொம்ப கலர் கலரா இல்லாம ஒயிட் காம்பினேஷன்ல உடன் கிரைன்ஸ்ல உள்ள நமக்கு டோர் அண்ட் ஃபினிஷிங்னால வீடு இன்னும் லக்ஸரிஸா தெரியுது. இதோட வீட்டுல முன்னாடி நீங்க மெயின் டோர் திறந்து உள்ள நுழைஞ்சு மெயின்ல பார்த்த உடனே ஒரு பெரிய டிவி யூனிட் நமக்கு இருக்கு. இந்த டிவி யூனிட் வந்து நல்லா உடன் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ரேகை நல்லா தெரியும். ஒரு தேயிலை எப்படி அந்த ரேகை இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பிளைவுட் எம்டிஎஃப்ல எடுத்து அதுல நம்ம கிரே காம்பினேஷன்ல தனியா ஹைலைட் பண்ணி இந்த டிவி யூனிட் செட் பண்ண மாதிரி கொடுத்தது இன்னும் சூப்பரா இருக்கு. இதுக்கு மேலையும் கீழேயுமே நமக்கு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. ஸோ செட்டா பாக்ஸ் வைக்கிறது, மற்ற எலமெண்ட்ஸ் வைக்கிறது எல்லாமே நம்ம மேலையும் கீழே உள்ள ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். சைடுல உள்ள பாக்ஸ் டைப்ல உள்ளதுல நம்ம ஷோகேஸ் ஐட்டங்கள், மற்ற ஏதாவது நம்மளோட அவார்ட்ஸ், அது போக போட்டோஸ், இது ஃபுல்லாமே நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த அளவு ஒரு ஹிடன் ஸ்பாட்ல எல்லா வயரிங்கும் வெளியில தெரியாத மாதிரி பக்காவா இதோட டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி கீழே பாத்தீங்கன்னா தெரியும், மேட் வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. பிளாக்லையும் ஐவரி காம்பினேஷன்ல கொடுத்தது இந்த வீட்டுக்கு இன்னும் ஹைலைட்டா தெரியுது. அதே மாதிரி வீட்டோட டீபாய்ங்க பாத்தீங்கன்னா சோஃபாவும் டீபாயும் சேமா மேட்ச் ஆகிற மாதிரி நல்ல ஒரு ரெக்ஸின் கொடுத்து அமைஞ்சிருக்குது. இன்னும் சூப்பரா இருக்கு. அதனால நமக்கு வந்து ஈஸியா மெயின்டெனன்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா லக்ஸுரிஸா இதோட சோஃபா டைப் ஃபுல்லா அமைஞ்சிருக்கு. கார்னர் டைப்ல அமைஞ்சிருக்கு. நார்மலா என்னன்னா வீட்டோட எலிவேஷனுக்கு முக்கியமா என்ன நினைப்பாங்க, வீட்டோட டிசைன் முக்கியமா என்ன பண்ணுவாங்கன்னா ஃபால் சீலிங் பார்ப்பாங்க, ஃப்ளோரிங் பார்ப்பாங்க. ஆனா இந்த வீட்டுல ரொம்ப மெனக்கிட்டு இதோட சோஃபாவுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால நல்ல ஒரு கார்னர் டைப்ல சூப்பரா. ஏன்னா இந்த இடத்துல நீங்க வந்து உட்கார்ந்தா கூட அந்த இடத்துல கட்டு விழக்கூடாதுங்கிறதுக்காக நல்ல ஒரு கார்னர் டைப்ல இன்னும் ஒரு லக்ஸரிஸா இருக்கிற மாதிரி இதோட சோஃபா செட்டப் எல்லாமே சூப்பரா பக்காவா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இதோட வென்டிலேஷன் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு கிராஸ் வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இருக்கு. ஒரு பிளாங்கெட் டைப் போட்டு சூப்பரா அது நம்ம வந்து மடக்கலாம், குறைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம மேலே ஏத்திக்கலாம், வெளிச்சத்துக்காக மேலே நம்ம இறக்கிக்கலாம். அதே மாதிரி இப்ப வீட்டோட மெயினான இன்னொரு விஷயம் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னருங்கிற கன்னி மூலையில வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாலு பெட்ரூம். கன்னி மூலையில கிரவுண்ட் ஃப்ளோர்லயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் அதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்கும். அதே மாதிரி இன்னும் ரெண்டு பெட்ரூம் ஹால் அப்படி கீழே என்ன செட்டப் இருக்கோ அதே தான் மாடியில அமைஞ்சிருக்கு. இப்ப கீழே உள்ள மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போறோம். இதோட சைஸ் பதினோரு அடிக்கு பதினாறு அடிங்கிற சைஸ்ல ரொம்ப லக்ஸரிஸா இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங்கும் பெரிய பெரிய ஸ்பாட் லைட் கொடுத்து ரொம்ப பக்காவா சூப்பரா வெளிச்சம் வராம சூப்பரா இருக்கு. ஒன் சைடு வால்ல ஃபுல்லாமே நமக்கு வந்து வார்ட்ரோப் யூனிட். ஸோ எல்லாமே வந்து நம்ம ஆங்கர் யூனிட் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பெட்ரூம்லேயே அமைச்சுக்கலாம். இதுலயே வந்து லாக்கர் யூனிட் எல்லாமே இருக்கு.
ஸோ எல்லாமே அகாமடேட் பண்ற மாதிரி இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ரெண்டுல கிளாசி ஃபினிஷ்ல இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங் வந்து வித் ஃபேனோட ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஏசி ஒன்றரை டன்ல நமக்கு வந்து டாடா வோல்டாஸ்ல ஏசி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இருக்கு. ஒன்னு வந்து நமக்கு வந்து சவுத் சைட்ல இருக்கு, இன்னொன்னு வெஸ்ட் சைடு இருக்கு. இதுவுமே வந்து பிளாங்கெட்ல ரொம்ப சூப்பரா இதோட வெளிச்சம் வர்ற மாதிரி நல்லா சூப்பரா அமைஞ்சிருக்கு. இன்னொன்னு இதோட பெட்டுமே வந்து ரொம்ப சூப்பரா வந்து கம்ஃபர்டபுளா அமைஞ்சிருக்கு. ஆறு அடிக்கு அஞ்சு அடியில குயின் சைஸ்ல ஒரு ஹெட்ரஸ் போட்டு சூப்பரா வந்துருக்கு. சைஸுமே வந்து எல்லாமே டோட்டலா பிளைவுட்ல மைக்கா ஒட்டி ஹைட் வந்து எட்டு இன்ச் அளவுக்கு நல்ல குஷன் வச்சு ரொம்ப சூப்பரா இதோட பெட் அமைஞ்சிருக்கு. ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டா இந்த வீடு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுலேயே டபுள் வே லைட்டு, ஃபேனுக்கு பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எட்டுற தூரத்தமா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதுல ஒரு பெரிய மிரர் யூனிட் இருக்கு. ஸோ நீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணதுக்கு ஒரு பெரிய மிரர் யூனிட் ஃபுல் சைஸ் ஒரு ஆறு அடிக்கு ஒரு ரெண்டு அடியில ஒரு பெரிய மிரர் யூனிட். அதுக்கு உள்ளேயுமே வந்து நீங்க ஏதாவது ட்ரெஸ்ஸிங் ஒரு பெரிய ட்ரெஸ்ஸோ இல்லாட்டி சாரியோ வைக்கிற மாதிரி இந்த இடத்துல பக்காவா வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டாகவும் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட். இது வெஸ்டர்ன் டைப்ல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு வாஷ் பேசின் யூனிட்டு, ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, ஒரு பெரிய ரெயின் ஷவர் யூனிட்டு. அதே மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே இருக்கும். எல்லா எஸ்எஸ் வந்து உங்களுக்கு சோப் ராட்ல இருந்து எல்லாமே பக்காவா வந்துருக்கும். இதோட டோருமே வந்து வாட்டர் ப்ரூஃப்ல போர்டில் போட்டு வாட்டர் ப்ரூஃப்ல நமக்கு வந்து இது மைக்கை ஒட்டி ரொம்ப சூப்பரா இதோட பாத்ரூம் அட்டாச் டாய்லெட் அமர்ந்திருக்கு. அடுத்து வீட்டோட முக்கியமான வித விஷயத்துக்கு அப்புறம் தாய்மார்களுக்கு ஏற்ற மாதிரி கிச்சன் அண்ட் டைனிங் ரூம். இது இந்த வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டைனிங் ஏரியா, ஒரு ஸ்பேசியஸான ஒரு டைனிங் ஏரியா. இதோட சைஸ் உங்களுக்கு பத்து அடிக்கு பதினோரு அடிங்கிற சைஸ்ல இதோட ஏரியா வந்து டைனிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு வாஷ் பேசின் பாருங்க, தனியா ஒரு ஹைலைட் கொடுத்து நமக்கு ஆர்டிபிஷியலா நமக்கு வந்து ஒரு புல் மாதிரி கொடுத்து அதுல ஓவர் டைப்ல மிரர் யூனிட் பண்ணி அதை லைட்டிங் பண்ணதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவுமே ரொம்ப பெரிய பிராண்டடான ஒரு ரவுண்ட் டைப்ல இதோட வாஷ் பேசின் யூனிட் இருக்கு. இதுல சோப் யூனிட் இருக்கு, டவல் ராடுக்கு டவல் யூனிட் இருக்கு. கீழே வந்து நமக்கு வந்து சின்ன ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நல்லா சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெண்டிலேஷனுக்காக ஆறு அடி நாலு அடியில ஒரு பெரிய விண்டோ நமக்கு இருக்கு. ஸோ எந்த அளவுக்குனாலும் நம்ம வெண்டிலேஷனுக்கு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. அடுத்து வீட்டோட கிச்சன் ஏரியா போகிறோம். கிச்சன் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன், நல்ல ரெண்டு டபுள் சைடு. எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிச்சன் வந்து ஒரு சைடா இருக்கும். ஆனா இதுல வந்து ரெண்டு சைடா இருக்கு. கிழக்க பார்த்து நீங்க சமைக்கிறதுக்காக என்னன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு இந்த இடத்துல நீங்க சிலிண்டர் வச்சுக்கலாம், இந்த இடத்துல கிழக்க பார்த்து சமைச்சிக்கலாம். ஸோ இது கீழேயே நமக்கு நல்ல ஸ்டோரேஜ் யூனிட் ஃபுல்லா இருக்கு.
இதுல நமக்கு அப்படியே வந்து ஒரு ஷோகேஸ் யூனிட் மேல வந்து கடுகு டப்பா எல்லாம் வைக்கிற மாதிரி நல்ல ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா இங்கேயுமே ஒரு வாஷ் பேசின் ஒரு சிங்க் இருக்கு. கீழே நமக்கு வந்து கட்லரி யூனிட் இருக்கு, ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு, பிளேட் யூனிட் இருக்கு. அது மாதிரி எல்லாமே வந்து வாட்டர் ப்ரூஃப்ல நல்ல பக்கா குவாலிட்டியில இது பண்ண ஒரு இதுலயுமே ரெண்டு சைடு நம்ம மேற்கு பார்த்து ரெண்டு விண்டோ இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் வச்சு கேஸ் ஸ்டவ் வச்சு சமைச்சு நம்ம எக்ஸாஸ்டை வந்து வெளியில நம்ம விட்டுக்கலாம். அப்படி மேலே கொண்டு போய் அதுக்கு அந்த ப்ரொவிஷன் இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து சிம்னி டைப்லாம் வச்சு பண்ணிக்கலாம். இதுல ஒரு ஸ்டோரேஜ் ரூமும் இருக்கு நமக்கு. இந்த இடத்துல ஒரு சின்னதா வந்து ஒரு அஞ்சு அடிக்கு நாலு அடி சைஸ்ல ஒரு ஸ்டோரேஜ். இந்த கிச்சன் பக்கத்துல நமக்கு ஒரு சின்ன ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவும் இருக்கு. இதுல நமக்கு ஆர்ஓ யூனிட்டும் செட்டப்பா இருக்கு. இதுலயே நமக்கு ஒரு வாஷிங் மிஷின் வைக்கணும்னா கூட இந்த இடத்துல அழகா வச்சு செட்டப் பண்ணிட்டு வீட்டு சவுத் ஃபேசிங்ல இருக்கிறதுனால வீட்டுக்கு ஒரு வடக்கு பார்த்து ஒரு பெரவாசல் இருக்கு. அடுத்ததா வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டாவது பெட்ரூம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இப்ப ஹால்ல இருந்து திரும்ப உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன ஒரு ஃபோயர் ஏரியா மாதிரி இருக்கு. இதுல நம்ம ஒரு பூஜா யூனிட் மாதிரியோ இல்லாட்டி ஒரு செட்டப் மாதிரியோ இது அழகா வச்சுக்கலாம். இதுலயுமே நமக்கு ஆர்டிபிஷியல் கிராஸ்ல சின்ன சின்ன வுட் வச்சு பண்ணதுனால பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பரா இருக்கு. இதுலயுமே ஒரு அழகான ஒரு ஹேங்கிங் லைட் வைக்கும் போது இதோட ஏரியாவே இன்னும் ஹைலைட்டா இருக்கு. இப்ப ரெண்டாவது பெட்ரூம் உள்ள என்ட்ரா போறோம். இதுவுமே ஒரு லக்ஸரியஸான ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள பெட்ரூம். இதோட சைஸும் பதினோரு அடிக்கு பதினாறு அடிங்கிற சைஸ்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுலயுமே ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு வார்ட்ரோப் யூனிட், பக்காவான வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. ஃபால்ஸ்லயுமே உங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஆறு இன்ச்சு நாலு இன்ச்சு சைஸ்ல வந்து ஸ்பாட் லைட் கொடுத்து சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஃபேன் வந்து லேட்டஸ்ட் மாடலா இருக்கு. ஃப்ளோரிங் நமக்கு நாலு அடிக்கு ரெண்டு அடியில ஐவரியில கிளாஸ் மீன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக மூணு விண்டோ, ஒரு பெரிய விண்டோ ஒன்று இருக்கு. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா இந்த நான் ஃபுல்லா தூக்கிடலாம். ஒரு பெரிய விண்டோ வந்து கிளாசி ஃபினிஷ்ல இருக்கு. அதே மாதிரி ரெண்டு விண்டோ, ஒரு வெர்டிக்கல் விண்டோ ரெண்டு இருக்கு. இதுலயுமே ஒரு குயின் சைஸ்ல ஒரு டபுள் காட் இருக்கு. இதுலயுமே வந்து நல்ல ஒரு ஹெட்ரஸ், அப்புறம் எட்டு இன்ச்சு சைஸ்ல ஒரு ஃபுல்லி மெத்த, ஒரு கம்ஃபர்டபுளா இந்த பெட்ரூமே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட், இதுவுமே வந்து வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல ஒரு லக்ஸரிஸா ஒரு அட்டாச் டாய்லெட் வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி போர்ட்லாண்ட்ல நமக்கு வந்து வாஷ் பேசின் யூனிட் இருக்கு, ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு, எக்ஸாஸ்ட் ஃபேன் யூனிட் இருக்கு. கீழே வந்து ஃப்ளோரிங் வந்து ஆன்டி ஸ்கிட்டிங், ஒரு அடிக்கு ஒரு அடி ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ன செட்டப் இருந்துச்சோ அதே தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே இருக்கு. இப்போ பாடி ஏறணும் அப்படின்னா நம்ம எஸ்எஸ் ஹேண்ட் ரயில ஃப்ளோரிங் வந்து நமக்கு வந்து உடன் கிரைன்ஸ் மாதிரி டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுலயுமே வந்து வெளிச்சத்துக்காக கீழே வந்து நமக்கு வந்து ஸ்பாட் லைட்ஸ் இருக்கு. வென்டிலேஷனுக்காக ஒரு பெரிய விண்டோ ஒன்று இருக்கு. அப்படி மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பால்கனி ஏரியா இருக்கு. டெரஸ் அப்ரோச் பண்ற மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து படி இருக்கு. இப்போ மேலே ஏறி வந்து ஒரு சின்ன பால்கனி ஏரியா, அதுலேயுமே வந்து லைட்டிங்ஸ் வந்து ஹேங்கிங் லைட் மாதிரி கொடுத்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு.
உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் பதினாறு அடிக்கு பதினாறு அடியில ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால். அதுலயுமே நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஃப்ளோர் மேட் இருக்கு, டீபா யூனிட் இருக்கு, ரெக்ஸினோட சேர்ந்த நல்ல குஷனோட சேர்ந்த ஒரு லக்ஸரிஸான ஒரு சோஃபா யூனிட் இருக்கு. அதே மாதிரி டிவி யூனிட் இதுலயுமே ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வந்து பிளைவுட்ல பண்ணி மைக்கை ஓட்டி பக்காவா டிசைன் பண்ண ஒரு டிவி யூனிட், ஷோகேஸ் யூனிட் இருக்கு. இதுல நமக்கு ரெண்டு பெட்ரூம், ஒன்னு master bedroom south east south west கார்னர்ல அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேல வந்து நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே இங்கே ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து நமக்கு பத்தடிக்கு பதினேழு அடிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்கும் வந்து நமக்கு வந்து மார்பிள்ல சூப்பரா வந்து மார்பிள்ல ஃபினிஷ் பண்ண ஃப்ளோரிங் இருக்கு. ஃபால் சீலிங்குமே வந்து பக்காவான ஒரு ஃபால் சீலிங், நல்லா ரிசெஷன் லைட் கொடுத்து ஸ்பாட் லைட் கொடுத்து லைட்டா வந்து கேரளா டைப்ல லைட்டா ஸ்லாண்டிங்கா வந்து ரொம்ப சூப்பரா இதோட ஃபால் சீலிங் அமைஞ்சிருக்கு. இதுலயுமே ஒன் சைடு ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் பக்காவான வந்து வுட் ஒர்க்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு வெண்டிலேஷனுக்காக மேற்க பார்த்தும் சவுத் ஃபேசிங்லையும் ரெண்டு விண்டோ இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு அட்டாச்சு டாய்லெட். இது நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல வாஷ் பேசின் யூனிட்டோட ரெயின் ஷவர் யூனிட்டோட பக்காவா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமே வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன ஒரு போர்ச் ஏரியா மாதிரி கொடுத்து உள்ள போற மாதிரி அழகா செட்டப்போட அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ், இந்த பெட்ரூமோட சைஸும் நமக்கு பத்தடிக்கு பதினாறு அடிங்கிற சைஸ் அமைஞ்சிருக்கு. சூப்பரா இதோட கிரீன் லைட்ஸ் கொடுத்து, நல்ல ரிசெஷன் லைட் கொடுத்து, ஹிடன் லைட் கொடுத்து, ஸ்ட்ரிப் லைட் கொடுத்ததுனால, அதே இடத்துல ஸ்பாட் லைட் கொடுத்ததுனால பக்காவான இது ஒரு ஃபால் சீலிங் அமைப்பு இருக்கு. இதுலயுமே வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இருக்கு. நமக்கு வந்து நார்த், நமக்கு ஈஸ்ட் சைடும் நமக்கு வந்து ரெண்டு விண்டோ இருக்கு. நார்த் சைடு ஒரு பெரிய விண்டோ இருக்கு. ஃப்ளோரிங்குமே இது வந்து நமக்கு வந்து மார்பிள் ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஹெட்ரஸ் கொடுத்து எட்டு இன்ச்சு கணத்துல ஒரு குயின் சைஸ்ல நமக்கு ஒரு பெட் இருக்கு. அதுலயுமே ஒன் சைடு ஃபால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. இந்த பெட்ரூக்குமே ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இது ஐவரி காம்பினேஷன்ல, ஒயிட் அண்ட் ஐவரி காம்பினேஷன்ல வெஸ்டர்ன் டைப்ல நமக்கு வாஷ் பேசின் யூனிட், ரெயின் ஷவர் யூனிட்டோட சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இந்த வீட்டுக்கு ஒரு மேல எப்படி இருக்கோ கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு பெரிய ஒரு டைனிங் ரூம். இதுலயுமே நமக்கு ஓவல் டைப்ல மிரர் யூனிட் கட் பண்ணி நமக்கு ரவுண்ட் டைப்ல வாஷ் பேசின் யூனிட் வச்சு எல்லா ப்ரொவிஷனோட நமக்கு வந்து வாஷிங் யூனிட் இருக்கு. அதே மாதிரி மாடிலையும் ஒரு கிச்சன் இருக்கு. இது இந்த வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைடு பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைடுமே நமக்கு வந்து கிச்சன் டாப் இருக்கு. நமக்கு கிழக்கு பார்த்து அந்த இடத்துல நம்ம வந்து சமைச்சிக்கலாம். இந்த இடத்துல வெஜிடபிள் கட் பண்றது, வாஷ், அது சிங்க் யூனிட் எல்லாமே இருக்கும். வென்டிலேஷனுக்காக மேற்கு பார்த்து ரெண்டு விண்டோ இருக்கும். இதுவுமே ஃபுல்லா கீழே ஃபுல்லா கட்லரி யூனிட், பிளேட் யூனிட், அப்புறம் ஸ்டோரேஜ் யூனிட், அப்படியே எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் போர்டில் சூப்பரா அமைஞ்சிருக்கு. இங்கேயுமே மேல ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கு இருக்கு. இதுலயுமே நமக்கு வந்து வாஷிங் யூனிட் இருக்கு. இதுல யூட்டிலிட்டி ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். Wash basin area, washing machine வச்சு பக்காவா இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பக்காவா இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்கு.
ஹால்லையும் பாத்தீங்கன்னா இதோட ஃபால் சீலிங் பாத்தீங்கன்னா ஒயிட்ல நமக்கு நல்லா உடன் ஸ்ட்ரிப்ல பக்கத்துல ஃபுல்லா ஸ்ட்ரிப் லைட் யூஸ் பண்ணி ரெண்டு வால் ஹேங்கிங் லைட் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஃபேன் யூனிட் வச்சு இதோட ஃபால் சீலிங் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங்கும் நமக்கு வந்து மார்பிள் ஃபினிஷ்ல இருக்கு. எல்லாமே மார்பிள், நார்மலா கிடையாது, மார்பிள் பக்காவா அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோட போர்ட்டிகோ வால்லையுமே உங்களுக்கு வந்து ஒரு அழகா வந்து அப்படியே லைட் வந்து ரேஸ் பிரியிற மாதிரி சூப்பரா இதோட லைட்டிங் செட்டப் அமைஞ்சிருக்கு. அதுலேயுமே இந்த வெர்டிக்கலா ஒரு யூனிட்டை லைட்டா ஸ்லாண்டிங்கை திருப்பி அதுலேயுமே ஒரு ஸ்பாட் லைட் மாதிரி கொடுத்தது ரொம்ப சூப்பரா இதோட அதோட அழகுன்னு எடுத்து காட்டுது. அதே மாதிரி இதோட வெளியில பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேர் கேஸ் கீழேயே நமக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மோட்டர் யூனிட் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல டோட்டலா இங்க இருந்து போர் ஒரு நானூறு அடி ஆழத்துல ஆறரை இன்ச்சு போர் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த தண்ணி மேல மொட்டை மாடி மேல டெரஸ்ல ஏறதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு ஃபில்டர் யூனிட் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு உப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு சால்வனைஸ் ஆகி குறைஞ்சிரும். உங்களுக்கு ஓரளவு நல்ல ஒரு நல்ல ஒரு யூஸ் பண்ண மாதிரி தண்ணி மட்டும் தான் உங்களுக்கு டேங்க் மேலே ஏறும். அதே மாதிரி இந்த இந்த வீட்டோட கிழக்கு மற்றும் வடக்கு பக்கம் நல்ல ஓப்பன் ஸ்பேஸாக கொடுத்ததுக்கு நல்ல வென்டிலேஷனுக்காகவும் நாளை நீங்க இன்னைக்கு ஒரு கார்டன் மாதிரி வைக்கணும்னா இன்னும் பக்காவா இந்த இடம் இருக்கும். இதுல நமக்கு வந்து பிரிக் ஒர்க் வந்து பண்ணி இதை வந்து நடக்கிற மாதிரி போட்டு அதுலயுமே நமக்கு வந்து சின்ன சின்ன ஜல்லி செஞ்சு சிப்ஸ் மாதிரி கொடுத்து ரொம்ப சூப்பரா இதோட ஏரியா அமைஞ்சிருக்கு. இதுல நம்ம பக்காவான ஒரு கார்டன் ஏரியா யூஸ் பண்ணிக்கிட்டலாம். இங்கே நமக்கு வந்து ஒரு செப்டி டேங்க் மாதிரி நமக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. இந்த செப்டி டேங்க் மேல கூட நீங்க ஒரு சின்னதா ஒரு காமன் டாய்லெட் மாதிரி கட்டிக்கலாம். ஸோ வீட்டோட வாயு மூலையில இதோட செப்டி டேங்கோட யூனிட் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வீடை சுத்தியுமே நமக்கு இடம் இருக்கு. வடக்கு கிழக்கு அதிகமா இடம் இருக்கும். அதே மாதிரி மேற்கையும் நமக்கு வந்து ஒரு மூணு அடி இடம் இருக்கு. நமக்கு வீட்டை சுத்தி பெரிய பெரிய காம்பவுண்ட் வால் போட்டு அழகா இந்த வீடோட செட்டப் சூப்பரா அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷோட சேர்ந்து மொத்தம் நாலு பெட்ரூமோட ரெண்டு பெரிய ஹாலோட ரெண்டு கிச்சனோட ஒரு பெரிய யூட்டிலிட்டி ஸ்பேஸோட பக்காவா அமைஞ்ச இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேர்ல வாங்க. வீடு ஒரு பெரிய அரண்மனை டைப்ல உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.